வணக்கம். Thaiveedu ஏப்ரல் மாதம் சிறுகதை. எழுதியவர் அகரன், வாசிப்பவர் தானா கேசநந்தன். விசாரணை. மயூரனை அன்று மதியம் பன்னிரண்டு மணிக்கு சுட்டுவிடுமாறு ஏ ஒன்றில் இருந்து வந்த தகவல் வோக்கிடோக்கியில் மூன்று முறை இழுபட்டு இழுபட்டு வந்தது. நான்காவது முறை, கவனஞ்சனங்கள், யார் சுடுவது என்பதை நீயே தீர்மானி, கேத்திரியை தொடர்பெடுக்கவும் என்றுவிட்டு அக்குரல் இரும்பு வெட்டும்போது துண்டாகும் சத்தம் போல் துண்டாகியது. ஒரு கணம் வெப்பக்காற்று முகத்தில் அறைந்து கடந்தது. பிறகு உடலெங்கும் நெருப்பெரிவது போல் இருந்தது. வேடுவன் இராணுவ புலனாய்வு முகாம் அப்போது பணியார குளத்தில் இருந்தது. முகாமில் பன்னிரண்டு பேர் இருந்தோம். நான் அதன் பொறுப்பாளர். காலை எடுத்து கொழுவிக்கொண்டு கிணற்றடிக்கு போகும்போது மணிக்கூட்டை பார்த்தேன். காலை ஆறு மணி பத்து நிமிடம். அந்த மணிக்கூடு கருப்பு நிறம். அதை கட்டினால் நேரம் மட்டும் வெள்ளை நிறத்தில் எழுத்து வரும். தண்ணீருக்குள் பொன் நிறத்தில் வரும். இருட்டில் அதன் மேல் தொட்டால் மட்டும் நேரத்தை காட்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் பலாலி விமானத்தளத்தை தொட்டு வந்ததற்காக கிடைத்த பரிசுப் பொருள். ஏழு ஆண்டுகள் கடந்தும் அது தன் இயக்கத்தை நிறுத்தவில்லை. கிணற்றடியில் பல்லை பற்பொடியால் தீட்டிவிட்டு வாய் கொப்பளித்தேன். அதிகாலையிலேயே தாகம் எடுப்பது போல் இருந்தது. வாளி தண்ணீரை ஒரு கையில் பிடித்து மறுகையில் தாங்கி மாடு குடிப்பது போல தண்ணீரை வாளி தீருமட்டும் குடித்தேன். வயிறு நிறைந்து விட்டிருந்தது. வோக்கி சத்தத்தில் பெடியல் எழும்பி விட்டிருந்தனர். எட்டு போராளிகளும் முழு நேர வேலைக்காக அமர்த்தப்பட்ட நான்கு படிகளும் இருந்தனர். அதில் ஆறு போராளிகள் பணிக்காக இராணுவ பகுதிக்குள் சென்று விட்டனர். என்னோடு விமலும் அர்ச்சுனாவும் போராளிகள். கடந்த ரெண்டு வருடங்களாக போராளிகள் போலவே எங்களோடு தங்கியிருந்து வரைபடம், கணனி வேலைகளை செய்யும் கதிர், குமரன், வரன் இவர்களோடு மயூரனும் இருந்தான். இவர்கள் நால்வருக்கும் மாதா மாதம் இயக்கம் எண்ணாயிரம் ரூபா சம்பளம் வழங்கியது. சாப்பாடு, உடுப்பு எல்லாம் இயக்கம்தான். இவர்கள் வீட்டுக்கு போக முடியாது. ரகசிய நடவடிக்கைகளும் இராணுவ தரவுகளும் என்பதால் இவர்களும் இவர்கள் அசைவுகளும் தகவல்களும் எமக்கு முக்கியமானது. ஒரு கட்டத்தில் அவர்களும் இயக்கம் போலவே ஆகிவிட்டவர்கள்.
அவர்கள் கழுத்தில் குப்பி இல்லை, தகடு இல்லை. ஆனாலும் நால்வரும் கருத்த நூலை கழுத்தில் தொங்க விட்டிருப்பார்கள். வட்ட குடில் நோக்கிச் சென்று வோக்கி எடுத்து ஆண்டனாவை இழுத்துவிட்டு மாமரம் நோக்கி நடந்தேன். அதன் கொப்பை பிடித்து தாவி ஏறி கிளையில் சாய்ந்திருந்து கொண்டு கேத்திரிக்கு தொடர்பெடுத்தேன். கேத்திரியில் என்னோடு ஒன்றாக பயிற்சி எடுத்த பாண்டியன் பொறுப்பாக இருந்தான். அந்த முகாம் இயக்கத்துக்கான பிரத்யேக விசாரணை முகாம். புதிதாக உருவாக்கப்பட்ட அமைப்பு. இயக்க அங்கத்தவர்களை விசாரித்து அது தீர்ப்பிடும். மயூரன் இயக்க உறுப்பினர் இல்லாவிட்டாலும் இயக்க ரகசிய வேலைகளில் வேலை செய்ததால் அங்குதான் அனுப்பப்பட்டான். அதிகாலை என்பதால் கேத்திரிக்கு இலகுவாக தொடர்பு கிடைத்தது. கீழே எல்லா படிகளும் மாமரத்தை சூழ்ந்து நின்றிருந்தனர். அதிகாலையில் ஏ ஒன்றிலிருந்து வந்த செய்தியை எல்லோரும் கேட்டுவிட்டது முகங்களில் தெரிந்தது. Pandi over over E one E one சொல்லடா மச்சான். ஏ ஒன்று காலையில் எடுத்தார், மயூரனுக்கு பொட்டுடட்டாம். ஓவர். ஓமடா, அஞ்சு பேர் கிளிநொச்சி புதுக்குடியிருப்பு விஸ்வமடு மல்லாவி ஓமந்தை ஒவ்வொரு இடத்திலும் பூசை. ஓவர். மயூரனை கொஞ்சம் வைத்திருக்கலாம். ஓவர். இல்லை, எல்லாம் முடிஞ்சுது. அவன் கண்டன் கருவல்ல, வச்சிருக்கேலாது. ஓவர். மச்சான், ஏ ஒன்று எங்களையே பொட்டுடட்டாம், வேறு யாரையும் அனுப்பேலாதா? ஓவர். இல்லை, உந்த படியலில் ஒரு ஆளை தெரிவு செய். சரியா பதினோரு மணிக்கு இ ஒன்றுக்கு ஆளை அனுப்புவோம். பன்னெண்டுக்கு சரியா பொட்டு. ஓவர். வயலஸை நிறுத்திவிட்டு ஆண்டனாவை இடது கையின் உள்ளங்கையால் அமர்த்தி மூடிவிட்டு சற்று நேரம் அப்படியே இருந்தேன். துலைவானை உடனே சுடச் சொல்லியிருந்தால் முடிச்சிருக்கலாம். இரண்டு மாதம் கடந்துவிட்டது. இப்போது மனம் வாலறுந்த பட்டம் போல் அங்குமிங்கும் குத்தி காற்றில் முறிகிறது. இந்த மனநிலையை பிடியலிடம் காட்டிக்கொள்ளக்கூடாது. என்னால் குதித்து இறங்கிவிடக்கூடிய மரக்கிளை என்றாலும் மெதுவாகவே இறங்கினேன். கீழே வௌவால் அடித்த பழங்கள் விழுந்து மாம்பழ வாசத்தை பரப்பிவிட்டிருந்தது. இத்தனை பழங்களும் வௌவாலை ஏமாற்றினவா, அல்லது பழத்தின் மீதே தொங்கிக் கொண்டு பழம் தின்ற வௌவாலின் பிழையா? இந்த சிந்தனை முடிந்த நிலையில் என்னை சூழ ஐந்து பேருடைய கண்களும் சோகமும் ஏமாற்றமும் கோபமும் அச்சமும் அதிர்ச்சியும் பாய என்னை ஏறிட்டன. அர்ச்சுனா தன் சாரத்தை மடித்து சண்டிக்கட்டு கட்டியவாறு அண்ணன் என்னவாம் என்று அந்த இடைவெளியை வெட்டினான். மயூரனை இன்று பன்னெண்டு மணிக்கு போடச் சொல்லி ஓடர் வந்திருக்கு. அவனை எங்கட பக்கம் கொண்டு வர முடியல போல, வச்சிருந்தா எங்களுக்கு ஆபத்து எப்பவும் வரும் போல. எங்களை ஒருவரை தெரிவு செய்யட்டாம், உங்களை யாராவது விரும்பினால் முன்வரலாம்.
எல்லோரும் பேய் அறைந்தது போல இருந்தார்கள். அர்ச்சுனா ஒரு விரும்பன். ஒரு இடம் ஆபத்து என்று சொன்னால் அங்கு சென்று வருவான். அவன் கூட முகத்தை நெஞ்சில் கொண்டு சென்று வைத்து விட்டிருந்தான். எதிர்பாராத வகையில் வரன், அண்ணா நான் செய்கிறேன் என்றான். எனக்கு உள்ளுக்குள் அதிர்ச்சியாக இருந்தது. வெளிக்காட்டாமல், இல்லையடா, இயக்க உறுப்பினர் மட்டும்தான் செய்யலாம் என்றேன். விமல் முகத்தை பார்த்தேன். அவன் முகம் சிவந்து போயிருந்தது. அவங்கள் விரும்பல என்றதை என்னால் புரிய முடிஞ்சது. சரி விடுங்க, பதினோரு மணிக்கு ஆளை கொண்டு வருவாங்கள், பன்னிரண்டு மணிக்கு மல்லாவி சந்திக்கு போகணும். வரன், நீ ஈ ரெண்டுக்கு தொடர்பெடுத்து அவனின் குற்ற அறிக்கையை தயார் செய். விமல், இந்த பிஸ்டலை சைலஞ்சரோட தயார் செய். ஏகேயையும் தயார் செய். அர்ச்சுனா, கதிரையோட குமரனையும் கூட்டிட்டு மல்லாவியில் இடம் ஒழுங்கு செய். சனம் பெறும் கவனம். நீங்கள் அங்கேயே நில்லுங்க, நான் சரியா பதினொன்று ஐம்பதுக்கு நாங்கள் வருவோம். வழமை போல சரி என்ற வார்த்தையோ ஓகே என்றோ யாரும் சொல்லவில்லை. அலையொன்று நிலத்தை மோதி திரும்புவது போல அவர்கள் கலைந்தார்கள். நான் வட்ட குடிலுக்குள் சென்று அமர்ந்தேன். விமல் தேநீரோடு வந்தான். அண்ணா, நீ சொன்னா நான் செய்கிறேன், நானாக செய்ய முடியல என்றான். இல்லையடா விடு, அந்த விஷத்தை நானே தின்னுறேன் என்றேன். இது எப்படி சொன்னேன் எனக்கு தெரியவில்லை. இதுவரையும் இல்லாத மனநிலையில் கொதித்து கொண்டிருந்தது. இன்று மாலை அறிக்கை எழுதும் மனநிலை இருக்காது என்பது தெரியும். இப்போதே எழுதிவிடுவோம் என்று நினைத்தவாறு காலையிலிருந்து நடந்ததையும் அன்றைய நடக்க இருக்கும் செயல்களையும் நடந்து முடிந்தது போலவே எழுதினேன். எழுத்தில் சரியாக பன்னிரண்டு மணிக்கு மயூரனை சுட்டதாக எழுதிவிட்ட போது பேனையை பிடித்த மூன்று விரல்களும் பேனையும் நடுங்கியது. நான் இவ்வளவு பலவீனமாகிவிட்டேனா என்று நினைத்து என்னை நானே விசாரித்தேன். இதுவரை ரகசிய இராணுவ புலனாய்விலும் யுத்த முனையிலும் எதிரிகளுக்கு நீட்டிய என் துப்பாக்கிக்கு ஒரு நியாயம் இருந்தது. விசை தட்டும் விரல் ஒருபோதும் தயங்கியதில்லை. அது தயங்கும் ஒவ்வொரு நொடியும் எங்கள் உயிரை எடுக்க எதிரியின் விரல் இயங்கும். ஆனால் இது புது அனுபவம். எம்மோடு ஒன்றாக இணைந்து இரண்டு வருடங்கள் வாழ்ந்தவனை கைகள் கண்கள் கட்டப்பட்ட நிலையில் நானே சுட்டுக் கொல்வது, அதிலும் சூழ மக்கள் பார்த்திருக்க கொல்வது அசாதாரணமானவர்களாலேயே சாத்தியம். இயக்கம் வேறு யாரையாவது சுடுவதற்கு தெரிவு செய்திருக்கலாம். எங்களையே அதை செய்வதற்கு கட்டளையிட்டதற்கு காரணமும் இருக்கலாம். ஏ ஒன்றுக்கு மீண்டும் தொடர்பெடுத்து கேட்போமா என்று நினைத்தேன். இல்லை, கட்டளைக்கு கீழ்ப்படிதல் இராணுவ விதி. கட்டளை முடியும் போதே செய்து முடித்தல் அன்றைய இயக்க விதி. என் எண்ணத்தை மாற்றிக்கொண்டு இவன் எதிரியை விட மோசமானவன், நான் ஏன் தயங்க வேண்டும் என்று நினைத்து கொண்டேன்.
அறிக்கை கொப்பியை மூடி வைத்துவிட்டு இரண்டு கைகளையும் தேய்த்து சூட்டையும் உறுதியையும் ஏற்படுத்தி கொண்டிருந்த போது தேநீர் குடிப்பதை மறந்துவிட்டது தெரிந்தது. தேநீரினை கையில் எடுத்து வாயருகே கொண்டு வந்தபோது அதன் சிவப்பும் கருப்பும் கலந்த நிறத்தினுள் மயூரனின் முகமே தெரிவது போல் இருந்தது. அப்படியே தேநீரை வைத்துவிட்டு நிமிர்ந்தபோது செம்பகம் இரண்டு விமானம் இறங்குவது போல் இறங்கி காலை வெயிலை கொத்த நிற்பது போல் நின்றன. அதன் கண்கள் நெருப்பு வட்டம் போல் எரிந்தது. வெயில் பட்ட கழுத்து பகுதி கருப்பு நிறம் நீலமாக மாறி மாறிக் கொண்டிருந்தது. அருகே இருந்த வட்ட கண்ணாடியை பார்த்தேன். செம்பகத்தின் கண்கள் போல் சிவந்து விட்டிருந்தது. மயூரன் கோபம் வெஞ்சினமும் மூட்டிய நினைவுகளை தந்து கொண்டிருந்தான். செம்பக அசைவுகள் போல அவன் நினைவுகள் வந்து தொலைத்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தில் யாழ்ப்பாணத்தில் இருந்து வன்னிக்கு களம் மாறிய போது ஏயொன்றின் அறிவிப்பின்படி பணியார குளத்தில் இராணுவ புலனாய்வுக்கான பாசறை முனையத்தை அமைக்கும்படி எனக்கு கட்டளை வந்தது. நான் மூன்று போராளிகளோடு மிக பொருத்தமான சன நடமாட்டம் அற்ற இடத்தில் அமைத்த போது எனக்கு ஒன்பது பெடியள் ஏ ஒன்றால் தரப்பட்டனர். எங்கள் செயல்பாடு புலனாய்வு தகவல்களின்படி இலங்கை இராணுவ நிலைகளை வரைபடங்களாக்கி பின்பு தாக்குதலுக்கான திட்ட நிலைகளையும் அறிக்கைகளையும் ஏ ஒன்றுக்கு அனுப்புவது. வேறு போராளிகளுடன் கூட நான் இவை பற்றி பேசக்கூடாது. எல்லாம் மிக ரகசியமானது. ஏ ஒன்றின் கட்டளை இன்றி தலைவர் வந்து கேட்டால் கூட வழங்க முடியாது. ஒவ்வொரு தகவலும் உயிரை பணயம் வைத்து பெறப்படுபவை. அப்படிப்பட்ட வேலைகளுக்கு இயக்கத்தில் ஆள் பற்றாக்குறை இருந்தபோது சில படித்த இளைஞர்களை இயக்கம் சம்பளத்திற்கு எடுத்தது. அப்படி எடுத்த இளைஞர்களில் ஒருவன் தான் மயூரன். அவனின் முகாமை அடைந்தபோது கலகலப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் பாசறை இயங்கியது. எனக்கான பன்னிரண்டு பேரும் வந்துவிட்டிருந்தனர். நான்கு பேருக்குமான வேலைகளை எமக்கு வரும் தகவல் அடிப்படையில் வழங்குவோம். அதன்படி அவர்கள் வரைபடங்களை வரைவார்கள். மயூரன் எல்லாருடனும் கலகலப்பாகவும் தானும் ஒரு உறுப்பினர் போலவும் நடந்து கொண்டான். முதல் நாள் ஒரு மழை விட்ட வெயில் மாலையில் டுமாலா சைக்கிளில் ஒரு முதுகு பையுடன் அவன் வந்திறங்கி தன்னை அறிமுகப்படுத்திய போது ஏதோ சுற்றுலாவுக்கு போவது போலவே வந்திருந்தான். மாலை வெயிலின் நிறம், பருத்த கன்னங்கள், சுருண்ட கருப்பு கம்பிகள் போல் முடி, அரும்பி நின்ற மீசை, வெயில் படாமல் வளர்ந்த உடல். அவனை பார்த்ததும் இயக்கம் இப்படி பஞ்சு முட்டைகளை அனுப்புது, பார்த்தால் வேலை செய்பவன் போல தெரியல என்றுதான் நினைத்தேன். அவன் முதுகில் கொழுவியிருந்த பையை கழற்றி திறக்கப்படாத ஒன்றரை லிட்டர் கொக்கோ கோலா போத்திலை எடுத்து திறந்து குடித்தான். கடும் களைப்பில் இருப்பவன் போல் சரியான வெயில் என்றான். நான் பறையாமல், தம்பி இங்கே கொக்கோ கோலா போத்தில் மட்டும்தான் இருக்கு, அதில் கிணற்று தண்ணீரை நிரப்பித்தான் குடிக்கணும்.
ஆஞ்சி அண்ணன் எல்லாம் சொல்லியிருப்பார் தானே என்றேன். சிரித்துக்கொண்டே எல்லாம் தெரியும் அண்ண என்று என்னிடம் மீதி கொக்காவை நீட்டினான். நான் கையை காட்டினேன். எம் பேச்சை கேட்டதும் தென்னங்காணிக்குள் பயிற்சியில் இருந்த எல்லா படியிலும் வந்தினம். அடே, எங்களோட வேலை செய்ய புதாள் வந்திருக்கிறார், பெயர் மயூரன், படங்கள் வரைவார், கணினி வேலையும் ஆள் செய்யும் என்றேன். தன் பையில் இருந்த மற்றொரு கொக்கா கோலாவை எடுத்து அர்ச்சுனாவிடம் மயூரன் நீட்டினான். எங்களை பற்றி நல்லா அறிந்துதான் வந்திருக்கிறார் என்று சிரித்து கொண்டே அவன் அதை வேண்டி மடக் மடக் என்று முழுவதையும் குடிக்கும் முயற்சியில் இருந்தபோது விமல் அதை தட்டி பறித்தான். அது அப்படியே சுற்றுவட்ட பாதையில் என்னிடமும் வந்தது. இந்த முறை மறுக்காமல் அதை குடித்தேன். பின்பு முகாம் நடவடிக்கைகளை கூறி இருப்பிடம், வேலை செய்யுமிடம், சக போராளிகள் என எல்லோரையும் அறிமுகப்படுத்தினேன். எல்லோரையும் விட மயூரன் விரைவாகவே என்னுடன் ஒட்டி கொண்டான். வெளியில் செல்லும்போது என்னுடன் வருவான். எனக்கு எப்படி கால் இல்லாமல் போனது, சண்டை அனுபவங்கள் என அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருப்பான். ஏனடா நீ இயக்கத்துடன் சேர்ந்து விடன் இப்படி அக்கறையாயிருக்கிறாய் என்றேன். இல்லை, எனக்கு ஒரு லவ்வர் இருக்கிறா. எங்க? மன்னாரில. ஓ அப்படியா? அவர்கள் மாலை ஐந்து மணி வரை வேலை செய்ய வேண்டும். அதன் பிறகு ஓய்வெடுக்கலாம். இருபத்தி நான்கு மணி நேரமும் போராளிகள் போல் செயற்பட தேவையில்லை. மயூரன் இருபத்தி நாலு மணி நேரமும் செயற்பட தயாராக இருந்தான். சாம வேளையில் எழுப்பி ஒரு இராணுவ முகாமின் வரைபடத்தை கீறித் தருவாயா என்றால் புன்னகையோடு எழுந்தமர்வான். ஓராண்டுகள் கடந்தன. நமது பாசறையில் பல முன்னேற்றங்கள் ஏற்பட்டன. நமது பெடியல் பல இராணுவ முகாம்களை உட்சென்று பகலெல்லாம் கற்களாகவும் மரங்களாகவும் இரவெல்லாம் உயிர் பெற்ற எறும்புகளாகி சேர்த்த தகவல்கள் மேலிடத்தில் பாராட்டை பெற்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றெட்டு மாசி மாதம் பகல் பன்னிரண்டு மணிக்கு மல்லாவியில் கிபிர் தாக்குதல் நடத்தி பெண்கள் படையணி இருந்த முகாமுக்கு அருகே இருந்த கல்வீடு தரைமட்டமானது. பல பொதுமக்கள் இறந்தனர். கிபீர் அடித்த அன்று இரவு மேலிடத்திலிருந்து அவசர அழைப்பு தனியே வருமாறு இருந்தது. அங்கிருந்த வட்டக்குடில் மேலிட தளபதி தயாராயிருந்தார். என் முன்னே சில கடித ஒற்றைகள் இருந்தன. அவை மயூரன் தன் காதலி மலர்விழிக்கு எழுதிய கடிதங்களின் பிரதிகள். ஓமண்ண, அவன் லவ் பண்றதா சொன்னவன். சரி, வேறு என்ன சொன்னவன்? நல்ல பிடியன் அவன், இயக்கம் இல்லத்தான லவ் பண்ற தவறோ? யாரை லவ் பண்றான் என்று தெரியுமா? மலர் விழியாம், மன்னார் பெட்டையாம். பெட்டைய தெரியுமா உனக்கு? இல்லை, ஒருக்கா போட்டோ காட்டினவன்.
இப்போ அதிகமாக கடிதம் போடுறானோ? ஓம், ஏதோ பெட்டியோட பிரச்சனையாம். சரி, கடிதத்தை திருப்பி பின்பக்கம் பார். அதில் எங்களின் முகாம்கள் இருக்கும் இடங்களும் சங்கேத குறிப்புகளும் இருந்தன. என் முகம் நெருப்பில் எரிந்து நூர்ந்த கட்டை போல் மாறியது. நான் சொல்றத கவனமா கேள். அவன் தகவலால் தான் கிபிர் அடித்தது. நீ அவன்கிட்ட எந்த மாற்றத்தையும் காட்டாத. உனக்கு தெரிஞ்சிட்டது என்று நினைத்தாலே அவன் படுக்கையில் உங்களை போட்டுட்டு ஓடிடுவான். அவனோடு இன்னும் குளோசப்பா பழகு. மெதுவாக செயல்களை ஆராய். உன்னோட நிற்கிற யாருக்கும் தெரிய வேண்டாம். மிக அவதானம். கொஞ்சம் விட்டு பிடிக்கணும். இன்று இரவு அவன் காதலிக்கு ஒரு கடிதம் எழுதுவான். அதை எங்கு வைக்கிறான், எப்போ வெளியில் போகிறான் என்ற முழு விவரம் எனக்கு அனுப்பு. என்னால் இந்த துரோகத்தை தாங்க முடியவில்லை. அவன் அப்படி செய்வானோ என்று ஐயமும் ஏமாற்றமும் கலந்து கலந்து வந்து கொண்டிருந்தது. மோட்டார் சைக்கிளில் முகாம் திரும்பிக் கொண்டிருந்த போது இரவு எங்கள் எல்லோரையும் சுட்டுவிட்டு ஓடிவிடலாம் என்ற நினைப்பு வந்தபோது முதன் முதலில் சாவு வந்து கிள்ளி பார்த்தது. தமிழனாயிருந்து இந்த துரோகத்தை ஏன் செய்கிறான்? குழப்பமான மனதில் எல்லா கெட்ட வார்த்தைகளையும் சொல்லிக்கொண்டு முகாமடைந்தேன். அங்கே எல்லோரும் பங்கர் வெட்டி கொண்டு கலகலப்பாக இருந்தனர். என்னை காட்டி கொடுக்காமல் இருக்க, கால் வலிக்குது, தூங்க போறேன், என்னை எழுப்ப வேண்டாம் என்று பொதுவாக படியலிடம் சொல்லியபடி பாயை எடுத்து விரித்து அதில் படுத்தேன். என் முழங்காலோடு துண்டிக்கப்பட்ட காலினுள் சிறு பீஸ் இருப்பதும் அது சிலவேளை மரண வலியை தருவதும் பெடியலுக்கு தெரியும். பெடியலோடு பெடியலாக சிரித்தபடி கும்மாளம் போட்டபடி இருந்தா மயூரனை பார்த்து துரோகி நாயே என்று எனக்குள் சொல்லிக்கொண்டேன். இரவாகியது. மயூரன் குப்பி விளக்கை வைத்து எழுதி கொண்டிருந்தான். நான் தூக்கம் போல அவதானித்தபடி படுத்திருந்தேன். இரவு ஒரு மணி இருக்கும். அதை சிறிதாக மடித்து மேசைக்கு கீழே வைத்தான். அது விழவில்லை. சென்று படுத்து விட்டான். நான் இரு மணித்தியாலமாக தூங்காதிருந்து அந்த மேசையின் கீழ் குனிந்து பார்த்தேன். கடிதம் ஒரு பசையால் மேசையின் கீழ்ப்பகுதியில் ஒட்டப்பட்டிருந்தது. அதை எடுத்துக்கொண்டு டோர்ச் லைட்டுடன் கக்கூஸ் இருக்கும் இடம் சென்று பார்த்தேன். மேற்பகுதி கடினம் கடிதமாகவும் பின்பகுதி மல்லாவியில் கிபிர் தாக்கிய இடத்திலிருந்து கிழக்கு பக்கம் ஐநூறு மீட்டர் அடையாளம் வகுத்து படம் வரையப்பட்டிருந்தது. அது அச்சொட்டாக பெண்கள் படையணி இருந்த முகாம். அங்கு குறிப்பிட்ட தளபதி நிற்பது வழமை. எனக்கு உடலெங்கும் நடுங்குவது போலிருந்தது. கடிதத்தை அப்படியே இருந்தது போல் வைத்துவிட்டு வயலஸை எடுத்துக்கொண்டு வெளியே வெளியேறி ஏ ஒன்றுக்கு தொடர்பெடுத்து விடயத்தை கூறினேன். ஆள் பத்திரம், உசாராயிரு என்று பதில் வந்தது. சில நாட்கள் கழிந்தன. என் உடல் எங்கும் எப்போதும் நெருப்பெரிந்து கொண்டே இருந்தது. ஏ ஒன்றிலிருந்து தகவல் வந்தது. இந்த கிழமை எப்படியும் ஆள் ஓடப்போகுது. மன்னாரிலிருந்து கடிதம் வந்தது. நாளை அது வந்து சேரும். மேலிடம் வரும் கடிதத்தை உற்று பார்த்து விட்டதை புரிந்து கொண்டேன். அடுத்த நாள் சொன்னபடி கடிதம் வந்தது. மறுநாள் அன்று ஒரு சனிக்கிழமை அதிர்ச்சியாக முகாமுக்குள் இறைச்சிக்கறியும் சோறும் வந்தது. மயூரன் தன் பணத்தில் எல்லோருக்கும் கொக்கோ கோலா மல்லாவி சென்று வேண்டி வந்தான். அன்று இரவு மட்டுமல்ல, தகவல் கிடைத்த இரு மாதமாக எனக்கு தூக்கமில்லை. என் கைத்துப்பாக்கி எப்போதும் இயங்கும் நிலையிலேயே இருந்தது. ஓர் அதிகாலை நான்கு மணி இருக்கும். மயூரன் எல்லோரையும் இருட்டில் பார்த்தான். என் தலகணிக்கு கீழ் பிஸ்டல் கையில் இருந்தது. அவன் மெதுவாக வெளியேறி முற்றத்தில் நின்று திரும்பி பார்த்தான். பிறகு கதவை மெதுவாக திறந்து சைக்கிளில் வெளியேறினான். நான் எம்ஐக்கு உடன் தகவல் கொடுத்தேன். அன்று மாலை வெள்ளாங்குளம் கடற்கரையில் மன்னாருக்கு படகு மூலம் செல்ல பேரம் பேசிக் கொண்டிருந்த போது இயக்கத்தால் கைது செய்யப்பட்டான். இரண்டு மாத கடும் விசாரணை முடிந்து அன்று தீர்ப்பிடும் நாள். என் மனம் ஒன்றாக இரண்டு வருடம் இருந்த துரோகியை எண்ணிக்கொண்டே இருந்தது. அவன் ஏன் அப்படியானான்? எப்படி அவனால் காட்டிக் கொடுக்க முடிந்தது? சிங்கள மொழியை எங்கு கற்றான்? எப்படி எங்களுக்குள் நுழைந்தான்? மனம் போதை கொண்ட விலங்கு போல் குலைந்து இருந்தது. காட்டிக் கொடுப்பவன் எவனாகிலும் துரோகிதான் என்று என் பிஸ்டலை முதன் முதல் ஒரு துரோகியைச் சுட தயாராக்கினேன். என் அருகே வந்த விமல், அண்ணை இந்த நாயை நாம் போடுறன் என்றான். நான் தலையசைத்துவிட்டு அதற்குள் போட இருந்த குண்டுகளை ஒரு முறை மீண்டும் பார்த்தேன். சரியாக காலை பத்து மணிக்கு கண்கள் கட்டியபடி கருப்பு பிக்கப்பில் மயூரன் கொண்டு வரப்பட்டான். ஒவ்வொருத்தராய் பார்த்துவிட்டு வந்தனர். நான் பார்க்கவில்லை. தான் எங்கே இருக்கிறேன் என்று அவன் புரிந்திருக்க வேண்டும். தண்ணீர் கேட்கிறான் என்றான் அர்ச்சுனா. கொடு என்றேன். மல்லாவியில் ஒலிபெருக்கியில் எல்லா மக்களும் அறியும்படி துரோகி பற்றி அறிவித்தாகிவிட்டது. பன்னிரண்டு மணிக்கு சரியாக வரும்படி தகவல் வந்தது. நான் அவனை பார்க்க விரும்பவில்லை. பதினொன்று நாற்பத்தைந்துக்கு பிக்கப் புறப்பட்டது. நானும் விமலும் மோட்டார் சைக்கிளில் சென்றோம். சனம் திரண்டு விட்டிருந்தது. எல்லோர் முகத்திலும் காய்ந்த பார்வை ஏக்கத்தோடு இருந்தது. பிக்கப்பை சனம் நெருங்கிய போது கிட்ட வர வேண்டாம் என்று மக்கள் விலத்தி வைக்கப்பட்டனர். குற்றசாசனம் வாசிக்கப்பட்டது. நாங்கள் எட்டு பேரும் வரிசையில் நின்றோம். மயூரன் கண்கள் கட்டப்பட்டு கதிரையில் இருத்தி வைக்கப்பட்டிருந்தான். மணிக்கூட்டை பார்த்தேன். பதினொன்று ஐம்பத்தொன்பது. பிஸ்டலை அம்மாவின் கையை பிடிப்பது போல் பிடித்தேன். ஆக்காட்டி விரல் மூன்று முறை அசைந்தது. கதிரையோடு மயூரன் வீழும் சத்தம் நாலாவதாக வந்தது. விமல் பைக்கை எடுத்தான். நான் விமலின் முதுகில் சாய்ந்திருந்தேன். இருபத்தி ஐந்து வருடம் கடந்து இறுதியில் இராணுவத்திடம் சரணடையுமாறு வந்த கட்டளையை நிறைவேற்ற நகர்ந்தபோது வடலி ஒன்றின் குருத்துக்குள் என் குப்பியையும் தகடையும் வைத்துவிட்டு நடந்தபோது நான் பிணம். புனர்வாழ்வு என்ற வதை முகாமில் எங்கள் ரகசியங்களை நாங்களே ஒப்பித்தோம். ஊர் சென்று சேர்ந்தபோது என் மூளை அதிசயமாக இயங்கியபடி இருந்தது. தோற்றவனாக ஊர் நோக்கி சென்றேன். ஊர் என்னை ஊத்தையாக பார்த்தது. மறுநாளே விதானையாரிடம் இருந்து பதிவுக்கான அழைப்பு வந்தது. அங்கு சென்றபோது ஒரு இளம் பெண் திரைப்படம் பார்ப்பது போல் என்னை பார்த்தபடி இருந்தாள். அவளை எங்கோ பார்த்த நினைவு நீரில் தெரியும் மரங்கள் என அசைந்து கொண்டிருந்தது. விதானையாராய் இருந்த அந்த பெண் உட்காருங்கோ என்றாள். உட்காரும் போது அவள் மேசையில் எழுதியிருந்த பெயரை பார்த்தேன். ஈனா மலர்விழி. நன்றி.